இந்த கொள்ளை நோய் மாதிரியே இன்னும் பல காரியங்கள் வந்து ஜனங்களை பயமுறுத்தி பயமுறுத்தி நாங்கள் சொல்றதை நீங்கள் கேட்கணும்னு எல்லாத்தையும் கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டாடுவாங்க. அடையாளம் போடணும், முத்திரை போடணும், லைசன்ஸ் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு உலகம் முழுசும் இப்படி கொண்டு வர போகிறாங்க. அது கொண்டு வந்த பிறகுதான் இந்த அமைப்புக்கு மேலே அந்தி கிறிஸ்து தன்னை ராஜாவாக ஸ்தாபிதம் பண்ணுவான். இந்த காலம் ஆரம்பிச்சு இப்போ நடக்குது பாருங்க. இதை ஆரம்பிச்சு அவனுக்கு உண்டான ஆட்சிக்கான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவன் ஆட்சிக்கு வரப்போறதுக்கு முன்னால ஒரு சம்பவம் நடைபெறும். ஒரு அதான் ரொம்ப முக்கியமான சம்பவம். நான் சொல்றேன், நல்லா மறுபடியும் சொல்றேன். இப்போ கடைசி காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த கடைசி காலம் என்ன செய்யும்னா, ஜனங்களெல்லாம் ஒருமுகப்படுத்துவதற்காக எல்லாரையும் இந்தியாவில் அமெரிக்காவில் எல்லாத்தையும் ஒரே மாதிரி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் ஒன்னொன்னா. இப்போ இதில் இந்த கோவிட் என்பது இது நம்பர் ஒன். இது மாத்திரம் இல்லை, இது மாதிரி நிறையா வரும். கோவிட்டை வச்சு இப்போ பாருங்க, உலகம் முழுசும் ஒரே மாதிரியான சட்டங்களை கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒரே மாதிரி அடையாளம், ஒரே மாதிரி அந்த வேக்சினேஷன், ஒரே மாதிரி பாஸ்போர்ட், ஒரே மாதிரி விசா, இது மாதிரிலாம் இப்போ புதுசு புதுசாக அப்படியே கொண்டு வந்து ஜனங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள இது மாதிரி ஆயத்தங்கள் செய்வாங்க கொஞ்ச காலம் வரைக்கும். இது முடித்த உடனே அதை ஆயத்தம் பண்ணி ஜனங்களெல்லாம் ஒன்னாக்கிட்டாங்கன்னு சொன்ன உடனே ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மந்திரி இருப்பார், அமைச்சர் இருப்பார். ஆனால் சட்டங்கள் பொதுவானதாக இருக்கும். ஜனங்கள் யாரோ ஒருவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருப்பாங்க. அதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு இப்போ தான் கொஞ்சமாக காரியங்களை செய்வாங்க. அதனுடைய முதல் திட்டம் தான் இந்த கொரோனா வைரஸ் என்பது. இது வந்து அது வந்துட்டு அதுக்கப்புறம் அதை பகிரங்கமாக்கி இந்த அமைப்பை காண்பித்து அதற்கு மேலே ஒரு தலைவனை கொண்டு வந்து வைப்பாங்க. அவன் பேர் தான் அந்தி கிறிஸ்து. இந்த எடப்பட்ட காலம் இருக்கு பாருங்க. இந்த காலத்துல கர்த்தர் சொன்ன எழுப்புதல் வரும். இப்ப இந்த நேரத்துல தான் ஒரு கூட்டம் கர்த்தருடைய ஊழியக்காரர் எழும்புவாங்க. ஒரு பக்கம் இது நடந்துகிட்டே இருக்கும், இன்னொரு பக்கத்துல எழுப்புதல் வரும். பல பேர் நினைப்பாங்க, எழுப்புதல் வரணும்னா நல்ல சூழ்நிலை இருந்தால் தானே வரணும். தேசத்துல இப்ப மாஸ்க் போட்டுட்டு எப்படிங்க எழுப்புதல் வரும்? தேசத்துல இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கே, எப்படி எழுப்புதல் வரும்னு கேட்பாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தேசத்தில் முதல் நூற்றாண்டு எழுப்புதல் வந்த போது கொடிய கட்டுப்பாடான காலத்துல தான் எழுப்புதல் வந்தது. சபைக்கு போக முடியாது, சபைக்குள்ள புகுந்து அடிப்பாங்க, ரத்த சாட்சியா மரிச்சாங்க. அப்படித்தானே வந்தது எழுப்புதல்? அல்லது ஒரு திறந்த வாசல் வந்துச்சா? முதல் நூற்றாண்டு எழுப்புதல் எப்படிமா வந்துச்சு? என்ன இப்படி முழிக்கிறீங்களே, புரியலையா? மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கவா? ஆ, அப்ப என்ன, ஒழுங்கா தலையை ஆட்டிருங்க, இல்லாட்டா மறுபடியும் விட மாட்டேன் நான் அவங்கள. எட்டு மணி ஆனாலும் விட மாட்டேன். ஓகேயா? அப்ப இது நடந்து முடிந்த உடனே அந்த வருகைக்கு, அவனுடைய வருகைக்கு உண்டான ஆயத்தங்கள் நடக்கும். இந்த நடுப்பட்ட நாட்கள்ல ஒரு பக்கம் இந்த தீமை நடக்கும்போது இன்னொரு பக்கம் கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே ஒரு எழுப்புதல் உண்டாகும். ஆண்டவர் இதே தீமையை பயன்படுத்தி சபையை ஒரு பக்கம் சுத்திகரித்து கொண்டே இருக்கிறார். இந்த ஜனங்களை குருட்டாட்டம் பிடிக்கப்பட்ட ஊழியக்காரன் வாயெல்லாம் கர்த்தர் ஒரே நாள் ஜிப் போட்டு விட்டார். என்ன சொல்றீங்க? காணோம்.
இப்போ உங்க பாஸ்டர் இருக்கிறார், உங்க பிரதர் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு மைக் இருந்தா போதும், அவருக்கு ஒரு கூட்டத்தை நடத்திடுவாரு. ஆனா அந்த ஆடி ஓடுறவனுக்கு லைட் வேணுமையா. நாங்க என்ன செய்வது? எங்களுக்கு மேடை இருக்கணுமே, கைதட்டினா தானே எங்களுக்கு அடுத்த நாங்கள் செய்ய முடியும் ஊழியம். புகை விட்டா தானே எங்களுக்கு பாட்டே வரும். ம் அப்ப என்ன செய்வாங்கன்னா, கர்த்தர் இந்த மாதிரியான வெளியே கிமிக்ஸ் பண்ற ஊழியக்காரர் வாயெல்லாம் கர்த்தர் அடைத்து விடுவார். இனி கர்த்தருக்கென்று வைராக்கியம் பாராட்டுவருடைய வாயை கர்த்தர் திறப்பார். அவருடைய வார்த்தைகளை கர்த்தர் பிரஸ்தாபம் பண்ண பண்ணுவார். ஒரு எழுப்புதல் தீ ஒரு பக்கம் வரும். ஏன்னா மேல ஒரு பக்கம் பிரஷர், சபையை கர்த்தர் சுத்திகரிக்கிறார். சுத்தமான ஊழியக்காரன் தான் இனிமேல் வந்து வாய் திறந்து பேச முடியும். அதுக்கு கர்த்தர் இதை பயன்படுத்தி கொள்கிறார். இந்த காலத்தை இனி அப்படிதான் வரும் பாருங்க, பயன்படுத்தி. இப்போ இனிமே தான் ஜெபம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஐயோ, இனிமே தான் உண்மையா ஜெபம் பண்ண ஆரம்பிப்பாங்க. முன்னெல்லாம் கூட்டம் இருந்தால் ஜெபம் பண்ணுவாங்க, வீட்டுக்கு போனால் ஜெபம் பண்ண மாட்டாங்க. அப்படியே அழுது வடிப்பாங்க, காஃபி குடிக்கிற இடத்துல சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எல்லாம் மாறிவிடும். இனி அப்படி இல்லை. உண்மையிலேயே தன் தலைச்சன் பிள்ளையை சாக கொடுத்த ஸ்திரீயை போல மார்பிலும் நெற்றியிலும் அடித்து கொண்டு அழுது கர்த்தருக்கென்று வைராக்கியம் பாராட்டி ஜெபிக்கிற ஒரு கூட்டம் பேர் இந்த குறிப்பிட்ட காலத்துல தான் எழும்புவாங்க. இது நடந்து ஒரு பக்கத்துல இந்த எழுப்புதல் வந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்குள்ள வந்து அவனுடைய தீமை நாட்களில் ஜனங்களை ஒருநிலைப்படுத்துகிற காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஒரே பாஸ்போர்ட், ஒரே நாணயம், ஒரே டிராவல், ஒரே மாதிரி கலாச்சாரம் வந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் நடந்து வந்து கொண்டிருக்கும் போது இந்த எழுப்புதலோட உச்ச கட்டத்தில் அவன் வருவதற்கு முன், அந்த அவன் வருவதற்கான நாளுக்கு முன்னால ஒரு சம்பவம் நடைபெறும். அது என்னவென்றால், திடீரென்று எக்கால சத்தம் வானத்திலே ஒலிக்கும். எல்லாரு காதுக்கும் கேட்காது, ஞானஸ்நானம் கேட்காது, காணிக்கை கேட்காது, தினம் ஆடினமே கேட்காது. கர்த்தருக்குன்னு பரிசுத்தமாய் காத்திருந்த ஒரு சித்தத்தின் நிறைவேற்றினுடைய காதுல மாத்திரம் ஒரு எக்கால சத்தம் கேட்கும். அல்லேலூயா. அது வேதம் சொல்லுகிறது. ஒரு எக்கால சத்தம் கேட்கும். அந்த நேரத்தில் அந்த எக்கால சத்தம் யாரு காது கேட்டுச்சோ, அது ராத்திரியா இருக்கலாம், பகலா இருக்கலாம், இரவா இருக்கலாம், மத்தியானமா இருக்கலாம், எப்பவோ ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்ட உடனே ஒரு ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கும் உங்க உடம்புல. நடக்கிற சொல்றேன், இதெல்லாம் வசனத்துல போட்டிருக்கு. எனக்கு நேரம் இருந்தாலும் அந்த வசனத்தெல்லாம் எடுத்தே உங்களுக்கு காமிச்சிருவேன். ஒரு இமை பொழுதிலே ஒரு பளிச்சுன்னு உங்களுக்கு என்னமோ அடிச்ச மாதிரி இருக்கும், அப்பா அப்படின்னு இருக்கும், ஒரு மாதிரி என்னமோ இலகுவான மாதிரி இருக்கும். அப்படியே கூரையை போட்டுட்டு மேலே போயிடுவீங்க. என்னடா அது வம்பா இருக்குது, ஆவியாவா? இல்லை, சரீரத்தோட போயிருவீங்க. ஒரு இமை பொழுதிலே மறுரூபமாவோம் என்று சொல்லுகிறது. அது எப்படிங்க மறுரூபமாவது? சரீரத்தோட எப்படி போவது? இயேசு உயிர் தெழுந்தார். அவர் ஆவியில மாத்திரம் உயிர் தெழுந்தாரா, சரீரத்தோட உயிர் தெழுந்தாரா? சரீரத்தோட உயிர் தெழுந்தார். அந்த இயேசு கதவை அடைச்சு வச்சிருக்கிறாங்க பயந்துகிட்டு. சீஷர்கள் வந்து நம்மையும் இயேசுவை போல அடைத்து கொண்டு அழைத்து கொண்டு போயிடுவான், ஜெயிலில் போட்டுருவான், பயந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு உள்ள வந்து நிற்கிறாரு. உங்களுக்கு சமாதானம் என்றார். கதவை பார்க்குறாங்க, கதவு பூட்டி இருக்கு.
ஜன்னலை பார்த்தா ஜன்னல் பூட்டி இருக்கு. நடுவில் வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பயந்துட்டாங்க, பயந்துட்டாங்க. அப்பாவாகவே இருந்தாலும் அம்மாவாகவே இருந்தாலும் கணவராகவே இருந்தாலும் மனைவி அழுவாங்க, ஏங்க என்னை விட்டு போயிட்டீங்க, உங்களுக்கு பதிலா நான் போயிடக்கூடாதா செத்துடக்கூடாதான் அழுவாங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த ஆள் வந்து கதவு தட்டுறாருன்னு வச்சுங்க, நீ என் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்க எனக்கு தெரியாமல் போச்சு, அதனால விசேஷ அனுமதி வாங்கிட்டு ஆவியாக வந்துட்டேன்னு சொன்னால் என்ன செய்வீங்க? அடுத்த நாளே பாஸ்டர் கொண்டு போய் வீட்டில் தண்ணி தெளிச்சு அந்த ஆளை விரட்டி விட்டு தான் மறுவேலை பார்ப்பீங்க. இருக்க தானே? ம் அப்போ டைலாக் பேசுனீங்களே, நீங்கள் இல்லாமல் நான் எப்படி வாழ போறேன், வந்துட்டேன், எப்படி பயந்துரும்ல. இதே தான் அவர் பார்த்தோன்னே பயந்துட்டாங்க. இயேசு இல்லாமல் எப்படி வாழ போறேன்னு சொல்றாங்க, பயந்துட்டாங்க. உடனே இயேசு சொன்னார், நீங்கள் ஆவியை பார்க்குற நினைச்சு பயப்படுறாங்கன்னு தெரியும் அவருக்கு. வா என்னை தொட்டு பாரு. சரீரத்தை தொட்டு பார்த்தா எலும்பு இருக்குது, மாம்சம் இருக்குது. ஒரு ஆவிக்கு இந்த மாதிரி எலும்பும் மாம்சம் இருக்காதே, அதானே. அப்புறம் எப்படி அடைத்த கதவுக்குள்ள வந்தீங்க? அதுதான் உயிர்த்த சரீரம். அல்லேலூயா. இயேசு என்ன மாதிரி சரீரம் இருக்கிறாரோ அதே சரீரமாய் நீங்கள் மாறிவிடுவீர்கள், நான் மாறிவிடுவேன். அல்லேலூயா. நமக்கு முன்னால மரித்து போனாங்களே அவர்களுடைய, அப்படி நீங்க இப்படி வந்து அந்த சத்தம் கேட்ட உடனே உங்களுடைய உடம்புல ஒரு சிலிப்பு, ஒரு சிலிர்ப்பு வந்து நீங்க அப்படி கையை எடுத்து பார்த்தீங்கன்னா அது மேலே போகும். அது பாட்டுக்க கதவை பூட்டியிருந்தாலும் வெளியே பறந்துடும். பார்க்கும்போது கீழே பார்ப்பீங்க, கல்லறைகள் திறக்கப்பட்டு கர்த்தருக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிர் தெழுவார்கள். சர்ன்னு வருவாங்க. எப்படி இருக்கீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பிரியமானவர்கள் மரி கர்த்தருக்குள் மரித்தவர், சும்மா இல்லை, கண்டவன்லாம் இல்லை, சும்மா தண்ணி அடிச்சு செத்தவன், அது கல்லறையில் வந்து எழுதி போட்டிருப்பாங்க, கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். கர்த்தர் அதை பார்த்தெல்லாம் திறக்க மாட்டார். நீ என்ன எழுதி வச்சிருக்கன்னு பார்த்தெல்லாம் திறக்க மாட்டார். உண்மையிலேயே கர்த்தருக்குள் மரித்தவருடைய கல்லறைகள், இதெல்லாம் வசனம் சொல்லுது, கல்லறைகள் திறக்கப்படும். அப்பொழுது மரித்தவர்கள் முதலாவது உயிரோடு எழுந்திருப்பார்கள். பின்பு நாமும் உயிருள்ளவர்களாகிய நாமும் அவரை எதிர்கொண்டு போக புறப்படுவோம். இப்படியே நாம் கர்த்தரை முகமுகமாய் தரிசிக்க போகிறோம், வேதம் சொல்லுது. அப்ப இந்த உடம்பு எப்படி இருக்குமா? நம்ம உடம்பு உயிர்த்தெழுந்த உடம்பு, அங்க கல்லறையிலிருந்து செத்து போனவங்க, எலும்பெல்லாம் போனவங்க எல்லாம் மறுபடியும் சேர்க்கப்பட்டு அவருடைய சரீரம் கொடுக்கப்பட்டு, இயேசுவின் சரீரம் எப்படி இப்போ இருக்குதோ, அது உயிர்த்தெழுந்த சரீரமா இருக்குதோ அதே மாதிரி மாற்றப்படும். மரித்தவர்கள் மாத்திரமல்ல, அந்த நேரத்தில் உயிரோடு இருக்கிற உங்க சரீரமும் ஒரு இமைப்பொழுதிலே மாற்றப்படும் என்று வேதத்தில் எழுதியிருக்கு. ஒரு செகண்ட்ல உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. சர்ற மேல போவீங்க, கீழே நடக்கிறலாம் பார்க்க மாட்டீங்க. ஏன் தெரியுமா? இதை விட கவர்ச்சியான ஒன்று மேலே காட்சியளிக்கிறது. நீங்கள் ஆராதித்ததும் ஏற்றுக்கொண்டதுமான இயேசு அங்கே இருக்கிறார். அதனால வேற எதையுமே நீங்க பார்க்க மாட்டீங்க. ஓன்னு சொல்லிட்டு போயிருவீங்க, கத்திருவீங்க, அப்படி உள்ள போயிருவீங்க. அவர் உங்களை அழைத்து கொண்டு போய் விடுவார். ஏழு வருஷம் பரலோகத்துல ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம், நம்ம எல்லாம் அங்க இருப்போம்.
நீங்கள் மணவாட்டியா விருந்தாளியா அது எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே கல்யாணம் நடக்கும். ஏழு வருஷம் சாப்பிட்டு கை கழுவிட்டு வந்தோடனே ஆண்டவர் சொல்றார், வாங்க திரும்பி போகலாம், போய் மறுபடியும் பூமியை பிடிக்கலாம். ஆண்டவரே கை கை கழுவியாச்சு, வாயா போகலாம். என்ன பூமியா, என்ன கொரோனாவா, போட்டு திருப்ப திருப்ப கை கழுவு, வா போகலாம், நேரம் ஆச்சுன்னு கூடுவார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் ஆயிருக்கும். ஏன்னா கர்த்தருக்கு ஒரு வருஷம் ஆயிரம் வருடம் என்பதே ஒரு நாள் மாதிரி. விருந்து முடிச்சு நீங்கள் கீழே திரும்பி வருவீங்க. ஸோ அதுக்குள்ளே இந்த ஏழு வருஷம் இங்கே படாத பாடுபட்டுட்டு இருக்கும் பூமி. அப்போ தான் வேதம் சொல்லுது, இப்போ பிரதான தூதரோடும் பரிசுத்தவான்களோடும் இயேசு மறுபடியும் திரும்ப வருவார். முதல் முறை வந்தது இயேசு பூமிக்கு வரல, நல்லா புரிஞ்சுக்கங்க. ரகசிய வருகையில மத்திய வானத்திலே வந்து நின்றார். ஒரு சத்தம் மாத்திரம் கொடுத்தார், எக்கால சத்தம். நீங்க புறப்பட்டு அவரை எதிர்கொண்டு போய் நீங்க போயிட்டீங்க. நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பூமியில் அவன் ஏழு வருஷம் ஆண்டா நமக்கு என்ன, எழுபது வருஷம் ஆண்டா நமக்கு என்ன, நமக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம நல்லா பரலோகத்தில் போய் ஏழு வருஷம் மூக்கு பிடிக்க சாப்பிட்டு ஆவியானுடைய கல்யாண விருந்தில் பங்கு பெற்று நல்லா ஆடி பாடி ஆண்டவர் வா திரும்ப போகலான்னு சொன்னோன்னே நம்ம எல்லாம் திரும்ப இயேசுவோடு வரப்போகிறோம். எங்கே ஆண்டவர் இப்போ சண்டை போட போகிறோம், வாயா சாப்பாடு போட்டிங்களே, வாயா சண்டை போட போகிறோம், கீழே பூமியை பிடிக்க வேணாமா? கர்த்தர் உங்களை எல்லாரையும் அழைத்து கொண்டு வருவார். மிகிதோ என்ற இடத்திலே யுத்தம் நடைபெறும். அப்போ திரும்பி வரும்போது பிரதான தூதன் இயேசு, நிறைய தேவ தூதர்கள், அவர்களோட உயிர் தெழுந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட நாமும் மறுபடியும் திரும்ப வருவோம் பூமிக்கு. அல்லேலூயா! எவ்வளோ சந்தோஷம். இதுதான் ஆண்டவருடைய திட்டம், பிளானு. இவ்வளோ பெரிய பிளான் இருக்கும்போது நீங்கள் சும்மா ஆண்டவரே எனக்கு ஒரு வீடு கட்டணும்னு போய் அதுக்கு உட்காந்து முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறது, ஆண்டவரே எனக்கு வந்து நல்ல மார்க் வாங்கணும், இது இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப சைல்டிஷாக தெரியுதுல்ல நமக்கு, சின்ன விஷயமா தெரியுதுல்ல நமக்கு. இதுக்கு தானா போட்டு இவ்வளோ நாட்கள் வந்து முழங்கால் படியிட்டு ஆன்லைன் ப்ரேயர் நடத்தி வயிற்று வலி குணமாகும், தலைவலி குணமாகும், இதுக்கா? இதை தாண்டி வேறொரு பேரழைப்புக்கு கர்த்தர் நம்மை அழைத்து வைத்திருக்கிறார். அங்கே மரணம் இல்லை, பகை இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, வருத்தம் இல்லை, இரவில்லை, பகல் இல்லை. கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். அல்லேலூயா.